அம்மா, அண்ணி, அக்கா எல்லார விட சகோதரர்கள், சகோதரிகள் தான் அதிகமாக இருப்பாங்க. சினிமாவில் ஒரு கால் டாக்ஸில போக கூட பயப்படுவோம். ஆனா யூனியன் டாக்ஸில எங்களோட நைட்டு முழுக்க இங்க ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு நைட் டிராவல் நம்ம வந்து நம்ம யூனியன் டிரைவர் சகோதரர்களோட போவோம். அது வந்து அவ்வளவு ஒரு பத்திரமான பாதுகாப்பான ஒரு விஷயமா இருக்கும். இங்க நான் அதை வந்து திமிராவே சொல்றேன், பெருமையா சொல்றேன், திமிரா கூட சொல்றேன். எத்தனையோ பாலியல் வன்முறைகள் அது இதுன்னு செய்திகள்ல சினிமாவை பத்தி கிசு கிசு எழுதுறவங்க யோசிச்சு பாருங்க. செய்திகள்ல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலயுமே வந்து பலவிதமான பப்ளிக் பர்சன்ஸ் வந்து இன்வால்வ்டா இருப்பாங்க. எங்கேயாச்சும் சினிமால ஒரு பாலியல் வன்முறை நடந்திருக்கு, ஒரு கார்ல போனாங்க, அந்த கார் டிரைவர் அத்துமீறினாரு, இல்ல ஒரு தொழிலாளர் அத்துமீறினாரு, இப்படி எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்க முடியுமா? டெய்லி டெய்லி என் ஸ்டாஃப் எல்லாம் வந்து என்னுடைய மேக்கப் நிபுணர், என்னுடைய சிகை அலங்கார நிபுணர், என்னுடைய காஸ்டியூமர் எல்லாருமே ஆண்கள் தான். ஒரு கவர்ச்சியாக தோற்றம் அளிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த உடைய அந்த நேரத்துல அந்த இடத்துல வந்து தைக்கிறவங்க கூட எனக்கு வந்து ஆண்கள் தான். அவங்க தான் எனக்கு சகோதரர்களா. ப்ரொஃபஷனலிசம் அப்படிங்கறது சினிமால கத்துக்கணும். எல்லாரும் என்ன கேட்டாங்க, நேத்து கூட ஒருத்தர் கேட்டாரு, அமைதிப்படையில நீங்க அல்வா வாங்கின அனுபவம் எப்படி இருந்துச்சுங்க அப்படின்னு. நான் ரெண்டு விஷயம் சொன்னேன். இந்த அனுபவத்தை யாருமே சத்யராஜ கேட்கறது இல்லை, என்னதான் கேட்கறாங்க அப்படின்னு. பட் முக்கியமா என்னன்னா, எங்க டைரக்டர் பேரரசு அவர்களுக்கெல்லாம் தெரியும், அந்த ஒரு சுட்டெரிக்கும் பாறையில 1 மணிக்கு பிரேக்குக்குள்ள சீனை முடிக்கணும். நமக்கு சூடு முதுகு முழுக்க அப்படியே வேகுது. அதுல வந்து நம்ம எக்ஸ்பிரஷன்ஸ் வேற மாதிரி ரியாக்ஷன்ஸ் கொடுக்கணும். It's a very difficult thing. அதுல எல்லாருமே ப்ரொஃபஷனலா சீன் நல்லா வரணும்னு நினைப்பாங்களே தவிர யாரு எப்படி ஸ்கோர் பண்ணலாம்னு நினைக்கவே மாட்டாங்க. அது ஒன்லி வந்து சாரி டு சே, இன்றைய ஊடகங்கள் இதை வந்து எங்களுடைய கஷ்டங்களையும் எங்களுடைய நஷ்டங்களையும் நாங்கள் சந்திக்கும் சவால்களையும் நீங்க மக்கள் கிட்ட எடுத்து சொன்னீங்கன்னா அதுக்கே நிறைய டிஆர்பி, நிறைய வியூஸ் வரும். தேவையில்லாம ஃபேக் நியூஸ் சொல்லி பொழப்பு நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. நல்லது சொல்லியே ராஜ்குமார், டாக்டர் ராஜ்குமார் சொன்ன மாதிரி எதிர்மறையான விஷயங்கள் நிறைய சொல்லும் பொழுது நேர்மறையான விஷயங்களை சொல்லுங்களேன். உண்மையாகவே இன்னைக்கு தமிழ் சினிமாவில பாசிட்டிவான விஷயங்களை காட்டுற படங்கள் மட்டும்தான் இன்னைக்கு பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றுக்கிட்டு இருக்கு. ஸோ இது எதுக்காக இதை நான் ஆரம்பிச்சேன்னா, சினிமாவுக்கு வந்தா எப்படி இருக்குமோன்னு நினைக்கிறவங்க நடுவுல சினிமாவில தன் மகனை ஈடுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அதே போல சுஜாதாமா பக்கத்திலே இருக்கிறாங்க. அவங்களுடைய தந்தையார் திரு பத்மநாபன் அவர்களும் திருமதி பத்மநாபன் அவர்களும் எனக்கு இப்போ விருது கொடுத்து கௌரவிச்சாங்க. நேர்மறையான விஷயங்களை பேசணும் சினிமா அப்படின்னு சொல்றது ஒரு முக்கியமான பாயிண்ட் நான் சொல்ல விரும்புறேன். இந்த படம் வானரன் அப்படிங்கிற பேரும் சரி, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு தான் அந்த ட்ரெய்லர் வந்து ஆரம்பிக்குது. ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னா ஸ்ரீராமன் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் அதோடைய மீனிங். ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நீங்க வெற்றி பெறணும். உங்க பின்னாடி தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க. அண்ணனுடைய தம்பியுடைய.